இங்க தொப்பைய பாத்தீங்களா?
ம் ஆமா, என்னையவே இப்படி சொல்றீங்களே, பிரித்திய பாருங்க.
யார்?
அது இங்க ஒரு இப்ப கேமரா ஜூம்ல இருக்குன்னு இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கு. கட் அப்படியே டம்முன்னு விட கேமரா உடஞ்சு அங்க கிடக்கு. எங்க 2 மணி நேரம் ரேஷன் கடையில் நின்று கால் கடுக்க வாங்கிட்டு வர பெரிய அதிசயம் இல்ல.
ஆ
2 நாளா டாஸ்மாக்ல இருந்து வாங்கிட்டு வரேன் பாருங்க. நீங்க எதுக்கு காலைல சிரமப்பட்டு தூக்க முடியாம ஒரு கல்லை தூக்கி போட்டு எங்களை கொல்லணும்?
ஆ ம்.
கல்லை தூக்கி போட்டெல்லாம் கொல்ல வேணாம், ஒரு காப்பி போட்டாலே போதும், அவன் கொன்று.
ஆனா நீங்க பேசுறது எப்படி தெரியுமா? மேல குண்டுபட்டு சாகாதவன் கீழே வண்டு கடிச்சு செத்தான்.
வயசு என்னம்மா படத்துக்கு?
எனக்கா சார்? எனக்கு 16 வயசு முடிஞ்சு 15 வயசு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
எங்க ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு வயசு? ஒரு ஒயில்ல. இவ்வளவு தேவையில்லை, இவ்வளவு தேவையில்லை, இவ்வளவு தேவையில்லை. கேமரா எங்க? கேமரா எங்க வைக்கன்னு கேட்கணும். அப்பதான் நான் அடகு கடையில் வைக்கணும் காமெடி சொல்லணும்.
ஆ சார்.
கேமரா எங்க சார்? அண்ணன் பாரதி மேடம் எப்படி இருக்கீங்க?
அவங்க அங்கிட்டு இருக்காங்க ஐயா.
இங்கே சரி சரி.
ஸோ அன்னபாரதி அவர்களே, நம்ம சிங்கத்தோட மோத போறீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். வா, பெண் சிங்கமும் அப்படிதான் பண்ணும்.
பெண் சிங்கமா
எங்க எங்க பண்ணுங்க.
எங்க? அதுதான் ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, அன்ன பாரதினோட நீங்க பெருமையா நினைக்காங்க. அதை பிரிச்சு பாருங்க. அன்னம் என்றால் சோறு, சோத்து பாருங்க.
பரவாயில்ல.
அன்லிமிட்டெட் சாப்பாடு 5 சாப்பிடும்.
இங்க தொப்பைய பாத்தீங்களா?
ம்
யார்?
ரைட்டு.
ஆமா, என்னையவே இப்படி சொல்றீங்களே, பிரித்திய பாருங்க. அது இங்க ஒரு இப்ப கேமரா ஜூம்ல இருக்குன்னு இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கு. கட் அப்படியே டம்முன்னு விட கேமரா உடஞ்சு அங்க கிடக்கு.
இல்ல ரைட்டு. இந்த பாருங்க, இன்னைக்கு போர் வந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள.
ஆ.
ஆமா, 5 வந்து உங்க ரெண்டு இருக்கும் இல்லையா?
ஐயோ கடவுள்,
ம்
பாத்துக்கங்க.
பாத்துக்கோங்க.
தெரியும் முடியும் உங்களுக்கு. அது ஆடி என்னன்னு பார்த்து போடுவான்.
அண்ணன் அன்னபாரதி அண்ணா இருக்காங்க.
ஏய் நீயாமா பிரித்தி? சாரி சாரி பிரித்தி. இது புது கண்ணாடியை உட்காந்து பேசி 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
முதல்ல செஞ்சிருக்கலாம்லம்மா. ஐயோ சாமி.
சரி ரைட், நீங்க ரெடியா இருக்கீங்களா?
சரி, போட்டிக்கு போடி.
போட்டிக்கு போடியா?
எஸ்.
நாங்க போடி
ஆ
ஆ.
எங்களை நம்ம போயிடுவோம்.
ஓ ஓ ஆ good good girl, good girl.
வாங்க, bye, all the best, thank you. அப்பாடா.
அப்பாடா, 2 ஜோக்கு முடிஞ்சுச்சு.
ஹலோ.
தம்பி, நீங்கள் தமிழ் ஆடியன்ஸா ஹிந்தி ஆடியன்ஸாப்பா? ஓகே ஓகே, பாட்டுக்கு பாட்டு வந்துருச்சு.
ஆமா
இப்போ போட்டிக்கு போட்டி நகைச்சுவைக்கு.
ஆமா
அதில் உங்கள் சார்பாக நீங்கள் வழக்கம் போல தான் இந்தா 4-5 பிள்ளைய ரெடியாக இருக்கு. எங்களுக்கு இந்த 3 பேர் எதுக்கு வந்திருக்கான்னு அவனுக்கே தெரியாமல் 3 பேர் அவன் பாட்டு இப்படி உட்காந்துருக்காங்க.
சார்.
பூரா ஆன்லைன் கிளாஸில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்காங்க.
Right, okay. நான் வந்து பெண்களை நான் வார்ம் அப் பண்ணிக்கிடுறேன்.
வாம பண்ணுறீங்களா? போங்க, அங்கிட்டு மெரினா பீச்சு போங்க, வாம பண்ணிட்டு வாங்க.
இல்லை, அவங்கெல்லாம் சிரிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்களான்னு நான் பார்த்துடலாம்.
ஆ தயார், இந்த மாதிரி தாயாராக இருக்கிற மாதிரில இருக்கு.
ஓகேயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை சொல்கிறேன், ஒரு உதாரணம், அது நல்ல விஷயம் தானே.
ஏன்பா நல்ல விஷயமா?
இல்லை, என் தங்க மகள் உண்மையிலங்க அங்கே இருங்க, என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிட்டு ரசிச்சிருக்கிறேன் பாருங்க. என் தெய்வ மகளுக்கு கை தட்டுங்களா.
சமாளிப்பு சமாளிப்பு.
ஆமாம்.
40 ஜோக் அங்க இருக்கு அந்த ஒரு புள்ளுக்கிட்ட மட்டும்.
ஆ
சரி, தயாரா பண்றேன்.
ம்
தறிக்க விடலாமா?
என்ன ஓ
ஏ விடுங்கப்பா, நான் கேமரா பார்த்து நான் பேசுறேன்.
ஆ,
தெறிக்க விடலாமா?
இந்த பிள்ளைய இறக்கி விடலாமா? பார்த்துக்க, இதே மாதிரி ஏமாத்திக்கிட்டு கூடாது.
நோ, நான் வந்து சப்போர்ட் பண்ணி எப்பவும் போல நான் பேசுறேன்.
நீ எதையும் சப்போர்ட் பண்ணுங்க.
போட்டீங்க, நான் ஒரு ஜோக் சொன்னா நீங்க ஒரு ஜோக் சொல்லணும்.
ம்,
பெண்கள் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படி?
பிரீத்தியை பார்த்து சொல்றேன், பெண்கள் நாங்க தான் குடும்பத்தோட.
ஆ சரி, பெண்களை பத்தின்ட்டு எதுக்கு பிரித்தியை பார்த்து சொல்ற? அந்த பிள்ளை கோவம் வருமா வராதா? அக்கா அதான் பேச்சில் பேச்சு இப்படி பேசுறீங்க? பொம்பளை என்ன சொல்றீங்க? என்னை பார்த்தா என்ன பொம்பளை மாதிரி தெரியுதா? அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க.
Excuse me.
ஆ
ஓ, இப்ப கூட பாருங்க, சிரிக்கிறது கூட எங்க பெண்கள் எவ்வளவு அழகா சிரிச்ச முகமா இருக்காங்க. எங்க பாருங்க.
ஆ, இது என்ன சீரழிஞ்ச முகமாக இருக்காங்க? கிடையாது, அது அந்த புன்னகை அவ்வளோதான். நான் பார்த்தேன், என்னடா இன்னைக்கு நம்மளை பிடிச்சிட்டாங்க. ஆ,
கல்யாணங்கிறது சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா?
அது சொல்லுங்க.
கல்யாணம் முடிச்சவன் சந்தோஷமா இருக்கானா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம்
கல்யாணம் ஆனவன் சந்தோஷமா இருக்காங்க.
ஆகாத பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பார்த்தீங்களா? என்ன சொன்னாலும் கைத்திட்டேன், வணக்கம்னு அது கைதிட்டான், ஜோக்குக்கெல்லாம் கைதிட்ட மாட்டேங்கிறான். ஆ, மொத்தம் நிம்மதியாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
தயவு செய்து நீங்க அப்படி பார்க்காதீங்க.
ம்,
அழகு அப்படின்ட்டு நீங்க வெளி அழக பார்க்க கூடாது.
சரி.
உண்மையான லவ் பண்ற பசங்களுக்கு நான் சொல்றேன், வெளி அழக பார்க்காம உண்மையான லவ் பண்றவங்க உங்க ஆதார் கார்டுல, எங்க ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய போட்டோவை பார்த்து யார் லவ் பண்றாங்களோ அவங்க தான் உண்மையா லவ் பண்ற பசங்க.
ம் ம்
பாத்தியா, இப்படி இருக்கணும்.
ஆ, என்ன இப்படி இருக்கணும்? இப்படி சம்மந்தம்லாம் கைதிட்டு லூஸ் மாதிரி இருக்குன்றியா? ஆ,
சரி, அதை விடுங்க. பொறுமைசாலி யாரு, ஆண்களா பெண்களா சொல்லுங்க பார்க்கலாம். ம்,
பொறுமைசாலி நாங்கள் தான்மா. அவ்வளோ என்னப்பா தம்பி, அவனை பற்றி பிரச்சனை இல்லை, என்ன சொன்னாலும் சரி தான் சொல்லியான். ம், ஆ, எப்படி?
பொறுமைசாலி நீங்க இல்ல, நாங்க தான் பொறுமைசாலி. ரேஷன் கடையில போய் பாருங்க எங்க பெண்களை, 2 மணி நேரம் கால் கடுக்க நின்னு ஜாமான வாங்கிட்டு வருது யாரு?
ஆ ஆ ஆ ஆ, யாரு?
பெண்கள் நாங்க தாங்க.
இது ஒரு பெரிய அதிசயமாங்க.
ஆ
எங்க 2 மணி நேரம் ரேஷன் கடையில் நின்று கால் கடுக்க வாங்கிட்டு வர பெரிய அதிசயம் இல்லை.
ஆ,
2 நாளாக டாஸ்மாக்ல நின்று வாங்கிட்டு வரேன் பாருங்க. ஒத்த கைதட்டை வாங்குறதுக்கு நாங்கள் வர்ற பாடு. டாஸ்மாக்கு போய் அங்கே போய் இங்கே போய் டோல்கட்டில் நின்று அவனுக்கு 5 ரூபாயை கொடுத்து. சே.
நான் கேக்குறேன், அனகோண்டா
ம், ஏம்மா டாஸ்மாக் நாங்கள் வாங்குறோம், நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
நோ வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
ஆ ஆ
அனகோண்டாவுக்கும் அலுமினிய குண்டாவுக்கும் என்ன வித்தியாசம்
ஆ, ஏதாவது சம்மந்தம் இருக்காயா? அனகொண்டா எங்கே இருக்குது, அலுமினிய குண்டா எங்கே இருக்குது?
இருக்கு?
நீ கோச்சிக்கிறாமா? ஆ, இங்கே வருங்க, தேவையில்லாத வசனங்களை பேசக்கூடாது.
என்ன அர்த்தம்?
ம், ஆ
தண்ணிக்குள்ள இருந்தா அது அனகோண்டா, தண்ணி உள்ள இருந்தா அது அலுமினிய குண்டா.
ஆ, எங்க?
பாத்தியா?
ஆமாம், சேப்பு கலர் கொஞ்சம் எந்திரிச்சிருமா. உனக்கு என்ன மீனிங் முறிச்சுன்னு கை தட்டுற?
ஆத்தா முடியல ஆத்தா.
ஆ, அப்படியா?
இதெல்லாம் யூத்து, யூத்தோட மனசு யூத்துக்கு தான் புரியும்.
நம்ம ஆண்கள் நல்லா தாங்க இருக்கோம். ஏன் இது கை தட்டக்கூடாம இருமா? ஆமா, என்னமாவது ஒன்று.
சரி, ஓகே. என்னைக்காவது ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும் போது உங்க தலையில கல்ல தூக்கி போட்டா கொன்னும்.
நிதானமா, ஒன்றும் அவசரப்பட வேண்டாம்.
மயானா.
ஏம்மா, நீங்க எதுக்கு காலைல சிரமப்பட்டு தூக்க முடியாம ஒரு கல்லை தூக்கி போட்டு எங்களை கொல்லணும்?
ஆ ம்
கல்லை தூக்கி போட்டெல்லாம் கொல்ல வேணாம், ஒரு காப்பி போட்டாலே போதும், அவன் கொன்று. காலங்காலமா ஆம்பளை என்ன சொல்றோம் தம்பி, என்ன சொல்றான்?
என்ன
உனக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? அந்த என்ன தெரிய போகுது? என்ன நேற்று புழுக்களை சுடிதார் சொன்னா இன்னைக்கு மஞ்சளை போட்டு வந்திருக்க, இதுதானே உனக்கு தெரியுது. காலங்காலம் ஆண்கள் என்ன சொல்றோம்? ஏய் கட்டின சேலையோடி வாடி, உன்னை நான் வச்சு காப்பாத்துறேன் சொல்றானா?
என்ன? ம் ஆமா.
என்னைக்காவது ஒரு பொம்பளை பிள்ளை, டேய் சுரேஷ் கட்டின லுங்கியோட வாடா, ஏ மகேந்திரா கோமணத்தோட வாடா சொல்றீங்களா?
ம் சொல்ல மாட்டோம்.
ஏன் அவன் கோமணமே போட மாட்டானா? என்னத்த பேசுறீங்க?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆமா ஆமா
சரி, கோமணம் போடுறதை விட்டுடுங்க.
ஆ
நெக்ஸ்ட்.
பாருங்க, நாம இல்ல இப்ப 550 ஜோக் சொன்னீங்க, அதெல்லாம் ஞாபகம் இல்லை, கோமணத்திலே இருந்திருக்காரு அவரு.
சமையலுக்கு வர. சரி ஓகே.
சரி, என்னைக்காவது உள்ள போய் கிச்சன்ல போய் சமைக்கிறீங்களா?
ஆ நோ, சமைக்க மாட்டோம்.
ஏன்?
ஏன்னா கிச்சன் குனியா வந்துரும்ல.
அத்தா முடியல அத்தா.
ஹலோ, சிக்கன் குனியான்னு வரும்போது கிச்சன் குனியான்னு வராதா?
ஓஹோ,
ஆமா. சரி, காலையில புருஷன் பிரச்சனை, புருஷன் நாள் டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ வச்சா அவங்கள கொல்றோம்.
நான் நான் அது ரசம் வச்சாலே போதுமா? எதுக்கு விஷம் தனியாக வைக்கிறீங்க? சிக்கன் குனியான்னு சொல்கிறேன், நம்மளுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தான்.
என்ன
சிக்கன் குனியா ஏன் வருது தெரியுமா?
ஏன்
வராமல் இருக்க என்ன செய்யணும் தெரியுமா? சிக்கன் சாப்பிடும்போது குனியாமல் இருக்கணும்.
நான் உண்மையில நீங்க 1000 விஷயம் பேசினாலும் நீங்க பேசுற பேச்சு எப்படி இருக்கு தெரியுமா?
ம் ஆ
ஈரோடு தாராபுரம் இன்ஸ்பெக்டர் வேலை கடைசி பார்த்தா ஈர் புடுங்குற வேலை மாதிரி இருக்கு.
ம் காரியா வெட்டி போனாலும் கனகவல்லி, கன்சுவாய் வந்தாலும் சுந்தரவல்லி, அது மாதிரில இருக்கு.
இது என் பக்கம் ஒருத்தரும் கோவப்படல.
கோப்படாங்க கோப்படாங்க.
என்ன உங்க ஜோக்கில் பூரா கன்சீவ் ஆயிட்டே வராங்க.
ஆமாம்.
ஆனா நீங்க பேசுறது எப்படி தெரியுமா?
ஆ
மேல குண்டுபட்டு சாகாதவன் கீழே வண்டு கடிச்சு செத்தான்.
முத்து அவங்க இமேஜின் பண்ணாங்க.
மேலே வண்டா.
உங்களை பார்த்து இமேஜின் பண்ணினே அந்த ஜோக்.
நான் நான் என்ன படித்தேன்?
ஏன் முத்து இல்ல, நீ நடந்து வரும்போது இப்பதான் டவுட்டா இருக்கு.
நான் அந்த பழமொழி எப்படி கேட்டிருக்கேன்? இல்லை, நான் படிச்ச எப்படி குண்டு பட்டு சாவே வண்டு கடிச்சு செத்தான்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன மேலே அவன பிளைட்ல போய் கடிச்சிச்சு. லாலு உங்களும் வந்தேன் பாரு காம்போ பேச.
ஆனா என்ன சொல்லாலுங்க, நாங்க உங்களுக்காக எவ்வளவு விட்டு
ம் என்ன சொன்னாலும் முடிக்கிற மாதிரி ஐடியா இல்லை.
தாய்க்கு பின் தாரம் தான் சொல்லியிருக்காங்க.
அந்த தாயவே உங்களுக்காக தானே விட்டுட்டு வாரோம்.
ஏன் விட்டுட்டு வரீங்க? நாங்களா வர சொன்னோம்?
ஒரே இது, நான் ரொம்ப வளவலன்னு பேச மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
ஆ அத சொல்லுங்க.
ஒரே விஷயம் சொல்லி முடிக்கிறேன். டூல இல்லையே அதுலேயே போகிறோம். விழுந்துட்டா என்ன சொல்றான்?
ம்
ஐயோ அம்மா, அம்மாவை தான் கூப்பிட்றான். எவனா கீழே விழுந்து ஐயோ பொண்டாட்டி மகேஸ்வரி கத்துறான்.
பொண்டாட்டி எப்படி மகேஸ்வரி ஆகுது?
நான் யார் பொண்டாட்டியும் இல்ல.
டவுட் ஆகுதே.
அமைதி அமைதி அமைதி. டக்குன்னு ஓ எங்க செட்டுக்குள்ளேயே மகேஸ்வரி இருக்கு தெரியாது.
ஓகே ஓகே ரைட்டு.
சரி சரி போய் டீ சாப்பிடு, மாறி போகுது.
ஆனா நீங்க சமையல் விஷயத்தெல்லாம் நிறைய சொன்னாங்க.
ஆமாம்.
வீட்டுல நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் போது போதும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்ன?
உங்க வயிறு சொல்லுது அர்த்தம்.
ஓஹோ.
அதுவே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நீங்க போதும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
உங்க பர்சு சொல்லுதுன்னு அர்த்தம். அங்க பணம், இங்க பாசம். அதனால பணத்தை வாங்கலாம், பாசத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. அதுதான் எங்க பெண்கள் கொடுக்குறது. சரியா?
எப்படி இருந்தா anna bharathi performance சொல்லிட்டீங்க. அது வந்தோன்னு என்ன செய்ப்பு சார், உங்களால வந்து செய்ய முடியுமா? இங்க வந்து நீங்க பண்ண முடியுமா? அப்படியா? இங்க யாராவது ஒரு ஆம்பளை வர முடியும், நீங்க என்ன சொல்லுவீங்க? முத்தனை நீங்க போங்க அப்படின்னுவீங்க.
நான் சொல்லவே மாட்டேன் அந்த மாதிரி.
இந்த டைலாக்குக்கெல்லாம் அது மாதிரி ஏதாவது ஒரு பஞ்சு வருஷத்துல ஒரு தடவை போட்டுருவாரு. நீங்க வந்து ஆர்வ கோளாறுல இருக்க வேணாம். மகி அப்புறம் நகி.
வெரி குட் முத்து, நல்லா இருந்தது பெர்ஃபார்மன்ஸ். Very good. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்ன 7 o'clock shooting சொல்லியிருந்தோம், என்ன செய்றீங்க? எல்லாம் வந்தாச்சு. ஹீரோயின் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? முத படத்துலயே
காலிலேருந்து 10 ஃபோன் பண்ணிட்டான் சார், வந்துட்டே இருக்காங்களா சார்?
10 போன் யாருக்கு பண்ண?
தெரியலையே சார்.
அப்ப உன்னையா சிஸ்டரா வச்சு என்னப்பா இங்க நம்ம மண்பாண்டத்தை வச்சு பிரம்மாண்டம் எடுக்க போறோம்.
Okay sir, okay sir.
என்னமோ சொன்னா பயங்கர கிளாப் வரும்னு. அதுதான் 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 இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்றத கேட்டா அவமானப்பட்டு போகணும். சரி ரைட்டு, ஹீரோயின் எங்கப்பா? ஹீரோயின் கூட்டு வாங்க. நான் என்ன சொன்னேன்? படத்துக்கு முத முத எடுக்கிறோம், ரொம்ப பட்ஜெட்ல எடுக்கிறோம். ஒரு நார்மலா இருக்க கேர்ள்ஸை போட சொல்ல, எதுக்கு மனநோயாளி வந்தாலும் அப்படி கொண்டு வந்து சேர்த்துக்க? என்ன சீன் சொல்ல carrot.
Sir, actually I am heroine.
Heroine என் ஏடி என் அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன செஞ்சு வச்சிருக்கான், வரைஞ்சுக்கிட்டு இருக்க.
Yeah director sir.
பேர் என்னம்மா? பேர் என்னம்மா?
என் பேரா சார்? என் பேரு உப்மா.
என்னையா உப்புமா குப்புமா துப்புமாண்டுக்கிட்டு என்னம்மா உப்புமா?
நக்மா இருக்கும்போது உப்மா இருக்க கூடாதா?
எழுது எழுது, இதெல்லாம் எழுது, அடுத்த படத்துக்கு யூஸ் ஆகும். உப்புமான ஊப்புமான்னு போட்டிருக்க. ஐயோ உங்களெல்லாம் வச்சு நான் எப்படி படம் எடுத்து என்ன செய்ய போறோம் ஒன்றும் தெரியல. சரி, எங்களுக்கு நான் வந்து ரொம்ப ஏஜ் ஆள்லாம் எங்கள் படத்தில் போட முடியாது தம்பி.
ஆ
நீங்கள் மண்டையாட்டுறது தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு சரிங்களா? ஏஜ் ஆள்லாம் போட முடியாது, சின்ன வயசு தான். வயசு என்னம்மா படத்துக்கு?
எனக்கா சார்? எனக்கு 16 வயசு முடிஞ்சு 15 வயசு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
எங்க ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு வயசு. எங்களுக்கு வந்து ஏஜ் ஆகாத ஹீரோயின் போட்டா தான் படம் பார்ப்பான். கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த கிறுக்குத்தனமான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சாப்பா?
போங்க சார், இன்னும் எங்க அப்பா அம்மாவுக்கே கல்யாணம் ஆகல
எம்மா நான் கேட்டேன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சார். ஆக்சுவலி நான் இப்பதான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி, எதுவும் செஞ்சு தொலை. பையன் என்ன செய்யறான்?
பையன் வயித்துல எட்டி எட்டி உதைக்கிறான் சார்.
ஸ்கூலுக்கு போயிருக்கான். பா கேன்சல் பா, ஷூட்டிங் கேன்சல் போ, போப்பா போ.
சார் சார் சார், நான் நல்லா ஆக்ட் பண்ணுவேன் சார்.
யோ என்னையா என்னையா ஹீரோயின் கூட்டு வந்திருக்கா?
நான் நல்லா ஆக்டிங் பண்ணுவேன் சார்.
எங்க படத்தோட தலைப்பே பிரமாண்டம் வச்சிருக்கோம்.
அப்படியா? படத்தோட சொல்லுங்க சார்.
ஆமா, சும்மா இங்க ஏனாதான் எடுக்கிற படம் கிடையாது. படத்தோட பேரே கரண்டி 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 கரண்டி.
ஆ கரண்டியா?
நீ சுரண்டி நினைச்சிடாத.
சார் கரண்டியில் ஓட்டை கிட்ட எதனா எழுதுவா?
அதெல்லாம் இதா இன்னும் அந்த ஜோக்கே முடியல, அதுக்குள்ள அந்த கரண்டியை பிச்சு தெருவில் போட்டு.
அது ஜல்லி கரண்டி சார், ஜல்லி கரண்டி வச்சிடலாம் சார்.
ஆஹா, ஏன் கரண்டின்னு பேர் வச்சுக்கணும்?
ஆ
சினிமா உலகத்தை ஒரு கலக்கணும்.
சார் ஒரு நிமிஷம், எனக்கு லைட்டா வயிற்று கலக்கத்து போயிட்டு வந்துட்டுமா?
ஏன் கலக்கி சாப்பிட்டியா?
கலக்காம சாப்பிட்டேன் சார்.
ஜோக் சொல்லுமா, அவங்க சிரிக்கணும்.
எனக்கு இந்த மாதிரி இந்த டைட்டில் எனக்கு கரண்டி பிடிக்கல சார். எனக்கு வந்து இந்த படத்தோட டைட்டில் இன்னும் அதிகமா உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிறேன்.
எப்படி?
இப்போ எப்படின்னா படத்தோட டைட்டில் பார்த்த உடனே பெண்கள் கூட்டம் எல்லாம் குய்யு முய்யு குய்யு முய்யு குய்யு முய்யு.
பெண்கள் கூட்டம்னால் அது என்ன குய்யு முய்யு குய்யு முய்யு என்ன அர்த்தம்?
இல்ல சார், அப்படியே அல மோதணும்.
அலமோதணும்னா மெரினா பீச் போங்க போங்க. எப்படி பேச வேண்டிய டைலாக் அவங்க வேட்ட அமைதியா இருக்காங்க பாரு. அவன் அடக்கி வச்சிருக்கான்.
சார், அப்படியே படத்தோட டைட்டில் நெஞ்ச தொடணும்.
படத்தோட டைட்டில் நெஞ்ச தோற மாதிரி பனியன் வைங்க. நீ தானப்பா சொன்ன சொல்ல சொல்லி.
சார், ஆக்சுவலா நீங்க இப்ப டைரக்டரா ப்ரொடியூசரா?
ஏமா என்னவே குழப்பிட்டாலையா? ஏமா நான் தான் டைரக்டர்.
சார், எனக்கு ஆக்சுவலி நான் இப்பதான் புதுசா படத்துக்கு வந்திருக்கேன். டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் என்ன சார் வித்தியாசம்?
வித்தியாசம்லாம் இல்ல, நீ பார்த்து லொகேஷன்ல பார்த்தாலும் தெரிஞ்சு போயிடும்.
எப்படி?
தோல்ல துண்டு போட்டிருந்தா டைரக்டர், ஓரமா உட்காந்து தலையை துண்டை போட்டு உட்காந்தானா ப்ரொடியூசர். சரி, வள வளன்னு பேசக்கூடாதுப்பா, நம்ம டைம் ஆகிட்டு இருக்கு. சுச்சுவேஷன் சொல்றோம்.
சொல்லுங்க சார். நான் ஆக்டிங் வெறித்தனமா இருக்கேன் சார்.
படம் ஒரு ஒயில்ல இவ்வளவு தேவையில்ல, இவ்வளவு தேவையில்ல, இவ்வளவு தேவையில்ல,
அவங்க இப்பயே நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
இதான் உளுந்த காமெடியா?
இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன்? ஓவராக்ட் பண்ணி மாட்டிக்கிறாங்கன்னு சொன்னேன். நான் கையா அங்க இல்ல, கையா அங்க போல. ஐயோ அம்மா, உட்காரு. வா வாமா.
ரிஹர்சல் நல்லா பண்ணிருக்கப்பா.
ஆமா சார், அம்மா நல்லா டேய் அசிஸ்டன்ட், எங்க கேமரா? எங்க கேமரா எங்க வைக்கன்னு கேட்கணும்.
தோசை தோசை.
அப்பதான் நாடக கடையில வைக்கன்னு காமெடி சொல்லணும்.
ஆ சார்.
ஓகே சார், கேமரா எங்க சார் வைக்கணும்?
ஆமா. ஓ ஓ, உங்களோட நான் படுற பாடு.
சார் கேமரா எங்க சார் வைக்கணும்?
ஆமா, இப்ப வச்சு என்ன செய்ய? அந்த ஜோக்கு அங்க சைதாப்பேட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கு. சரி,
சார் ஓயிட்ல.
அப்படியே ஒயிட்ல ஓபன் பண்ணா ஒரு அழகிய கிராமம்.
ஆ, ஐயோ அப்பா, நாய்க்குட்டியா சார்?
ஏமா குயில் பறக்குதுமா.
ஓ,
அப்படியே ஒயிட்ல காமிக்கிறோம்.
ஆ
ஹீரோயின் என்ன செய்யறா? அப்படியே சேலையை கட்டி அப்படி ஓடியாரான்.
ஆ,
அப்படியே தூக்குறோம்.
சேலையவா சார்?
இல்ல கேமராவை. இதுதான் இதுதான்.
சார் இந்த முட்டை எதுக்கு சார்?
உங்க படமே ஸ்பெஷல் தான்.
என்ன இவ்வளவு லேட்டா கேட்டிருக்கீங்க? நல்ல காமெடியா கடைசியா கேக்குறீங்களா? நல்ல இப்பயாவது கேட்டீங்களே.
ஆமா, நானும் நோட் பண்ண வந்ததுல இருந்து இந்த ரெண்டு முட்டையோட திரியுறீங்களே ஏன்?
ஏன் கூமுட்டை நானா விஷயம் தெரியாம வச்சிருக்கேன்?
ஆ
படத்துல கரு இல்ல கரு இல்லைன்னு எவனும் சொல்லக்கூடாது.
சொல்லுங்க, எனக்கு தெரியும் சார்.
நவரசம். உடனே அந்த பட்டிமன்றத்தில் வர்ற காமெடி 7 9 வீட்டுல ரசம் வாங்கி வைக்கிறதான்னு சொல்லக்கூடாது. அதாவது நம்மளுக்குள்ள ஒரு வேகம், ஒரு கோபம், அன்பு.
ஆ, அது அதெல்லாம் இப்ப வரும், இப்ப வரும்.
ஆ ஆ
ரெடியா
ஓ ஆமாங்க, பரவாயில்லம்மா. 47 வயசுல அது தெரியாம வேகமா ஆடிட்டியா, அதுதான் முக்கியம், அதான் ரொம்ப முக்கியம்.
சார்? ஏன் நீங்க ஓவரா பண்ணாதீங்க சார். நவரசம்னு இப்ப எங்களை ஆக்ட் பண்றது கஷ்டம். நீங்க நடிச்சு காமிங்க பார்க்கலாம்.
என்ன ஏமா அது தெரியாம டைரக்டராவா?
நீங்க நடிச்சிருவீங்களா நவரசத்தை?
ஆ
நீங்க நவரசத்தை இதே இடத்துல புளிஞ்சு விடுறீங்க.
ஆ ஆ நவரசத்தை புழிஞ்சு விடுறா
ரெடியா?
ரொம்ப பெட்டர் சார் பிடிக்கிறதுக்கு.
தம்பி, அந்த புள்ள தான் உளருதுன்னா நீ அப்ப அதுக்கு டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்க.
ரெடியா? ஸ்டார்ட்டா? கோபம், சோகம், தாகம், ஐஸ்கிரீம், கருணை, பாசம், மோகம், மோகம்,
மோகமா?
நான் பண்றேன் சார்.
மோகமா? இது
இது வேற மாதிரி இருக்குண்ணா.
வேகம்.
பிச்சை. ஐயோ, இப்படி சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டேனே.
வேகம்னா செட்டை விட்டே ஓடக்கூடாது சார்.
ஆமா,
பரவாயில்ல சார். எனக்கு ஒரு டவுட் சார். படம் ஆரம்பிச்ச உடனே இந்த டவுட் இருக்குது. இந்த படத்துல பொதுவா ஹீரோஸ் ஆகுறாங்களா இல்லாட்டி வில்லன்ஸ் ஆகுறாப்லையா?
ஆடியன்ஸ் தான்.
படம் பாக்குறேன் தான் சாகுறாங்க.
டைலாக் ஏதாவது கொடுங்க, இப்போ நான் எக்ஸ்பிரஷன்ஸ் கொண்டு வரேன்.
உதாரணத்துக்கு இவர் தான் ஹீரோ, அது நான்
நான் தான் ஹீரோ.
சார் கொஞ்சம் நல்ல ஹீரோவை போடுங்க சார்.
சொல்லுவேன். ஆமா, இதுக்காக நாங்க பெயிண்ட் அடிச்சா கொண்டு வர முடியும். போதும் போதும், அந்த அளவுக்கு இருக்குல்ல. நம்ம காதலுக்கு என்கிட்ட தடை இல்லை.
நம்ம காதலுக்கு எங்கிட்ட ஓகே.
தடை இல்லை. இங்க இதான் சொல்லணும், நம்ம காதலுக்கு என்கிட்ட தடை இல்லை.
ஓகே.
ரெடியா? ரெடியாப்பா?
ஆ ready sir, ready sir.
புடி புடி.
நம்ம காதலுக்கு என்கிட்ட தொடை இல்ல. இல்லையா? Okay sir.
அம்மா, உனக்கு இந்த படத்துல என்ன கேரக்டர் தெரியுமாம்மா? என்ன கேரக்டர் வேணும்?
என்ன சார்? எனக்கு நல்ல இந்த நல்ல ஒரு பெரிய பாத்திரமா கொடுத்தா கண்டிப்பா பண்ணுவேன் சார்.
பெரியப்பா எடுத்து வாயா, எடுத்து வாயா.
சார்
ஏப்பா,
ஐயா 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 ஐயா, பாவம் அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தாங்க.
நான் என்ன நெல்லா சார் அவிக்க போறேன்?
ஆமா ஆமா
இது பயங்கர பெரிய காமெடியா இருக்கும்னு நினைச்சு.
ஐயா, அதை வந்து 7 மணிக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் கூப்பிடு, பெரிய பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிருங்க. நான் கூட என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தா டப்புன்னு போய்
இந்த படத்துல நான் நடிச்ச உடனே எனக்கு ஒரு பெரிய அவார்ட் கிடைக்கும்ல சார்?
காக்கில் கருவாடு கொடுப்போம், வரித்து சாப்பிட்டு போவோம். ஆனா இந்த படம் நல்லா ஓடிச்சுன்னா உனக்கு தாம்மா பத்மா புருஷன்.
ஆ, பத்மா புருஷனா?
இது பத்மா பூஷன் உனக்கு தான். அதனால காலைல Don 7 மணிக்கு வந்துடணும், மறந்துடக்கூடாது.
Okay okay sir.
வாட்ஸ்அப்பில் பேசுறேன், வாட்ஸ்அப் பேசுறேன்.
Thank you sir, thank you sir, thank you, thank you.
Okay okay, backup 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 back.